கோவை சூலூர் அரசு மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்ரமணியன் அவர்கள் திடீர் ஆய்விற்கு சென்றபோது நடந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. அமைச்சர் மருத்துவமனைக்குள் நுழைந்ததும் வயதானவர்கள் காத்திருப்பதை காண்கின்றார். அருகே சென்று, என்ன பாட்டி, என்ன உடம்புக்கு, ஏன் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, டாக்டர் வரலையா என விசாரிக்கின்றார்.
அம்மா, எங்கிருந்து வரீங்க? எங்கிருந்து வரீங்க? என்ன உடம்புக்கு? என்ன உடம்புக்கு? இப்பதான் வரீங்களா? இன்னும் ஓபி போடலையா? இன்னும் இன்னும் வரல, இன்னும் யாரும் வரலையா? இன்னும் யாரும் வரலையாம்மா?
உடனே உள்ளே சென்று டாக்டர் வரவில்லையா என அமைச்சர் விசாரிக்கின்றார்.
டாக்டர் யார் நமக்கு? அம்மா, டாக்டர் யார்?
அமைச்சர் வந்ததை அறிந்ததும் சாதாரண உடையில் இருந்த டாக்டர் வேக வேகமாக ஒருவரிடம் தனது மருத்துவ கோட்டை எடுத்து வருமாறு கூறி மாட்டிக்கொள்கின்றார். எத்தனை டாக்டர் வரவில்லை என அமைச்சர் மருத்துவமனை தலைமை டாக்டரிடம் விசாரிக்கின்றார். இரண்டு மருத்துவர்கள் ஒன்றரை வருடமா மருத்துவமனைக்கே வருவது இல்லை சார், வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க போல, இது பற்றி அதிகாரிகளிடம் சொல்லிட்டோம், இதுவரை யாரும் வரவில்லை சார் என டாக்டர் கூறியதும் உடனே அந்த அதிகாரிக்கு அமைச்சர் போன் போட சொல்கின்றார். அடுத்து என்ன ஆனது என பாருங்கள்.
நாங்க இங்க ஒரு ரெண்டு டாக்டர் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா அன்ஆப்சன்ட் அன்ஆத்தரைஸ்டு ஆப்சன்ட் ஆமே சூலூர்ல சூலூர்ல இல்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சூலூர் சூலூர்.
சார்ஜஸ் பிளான் பண்ணி அவங்கள வேகன்சி லிஸ்ட் காட்டி வேற டாக்டர் போடணும் இல்லைங்க. அவங்க பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்? இல்ல ஃப்ரேம் பண்ணிட்டீங்களா இல்லையா? சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சா இல்லையா? ஏன் ஒன்றரை வருஷம் வரைக்கும் பண்ணாம என்ன பண்ணி நிக்கிறீங்க? ஏங்க, அன்ஆத்தரைஸ்டு ஆப்சன்ட் அப்ஸ்டாண்டிங் வேலை இல்ல, அப்ப அவங்க டியூட்டி எங்க யார் பாப்பாங்க? அப்புறம் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுமா இல்லையா? அவங்க பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்ப மற்றவங்களுக்கு எப்படி பயம் வரும்? இப்ப நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னா மற்றவங்களாம் இது இதே மாதிரி லீவ் போட்டு வெளிநாட்டு போவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல. நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல இது வரைக்கும். ஏங்க, ஆளே இல்லாதவங்க கையில விளக்கம் கேட்டு என்னங்க பிரயோஜனம்? யார் கையில போய் கேட்பீங்க? அவர் தான் அப்ஸ்டாண்டிங் அப்ஸ்டாண்டிங் போது யார் கையில விளக்கம் கேட்பீங்க? யாருக்கு அனுப்புனீங்க லெட்டர்? யார் ரிசீவ் பண்ணாங்க லெட்டரை? நீங்க இமிடியேட்டா நடவடிக்கை எடுத்துட்டு எனக்கு தகவல் சொல்லுங்க. இந்த வேகன்சி லிஸ்ட்ல காட்டி டிஎம்எஸ் கையில சொல்லுங்க, நான் பார்க்க சொல்றேன். ஆமாம்மா, இது இப்ப நடவடிக்கை எடுத்துட்டு எனக்கு சொல்லுங்க.
இதை முடித்துக்கொண்டு மருத்துவமனையில் ஒவ்வொரு வார்டிற்கும் சென்று நோயாளிகளிடம் டாக்டர் மற்றும் நர்ஸ்களின் சிகிச்சை தரம் குறித்து அமைச்சர் நேரடியாக விசாரிக்கின்றார்.
காய்ச்சல் பேபி வார்டில் காய்ச்சல் பேஷண்ட் எப்படி இருக்கு? இல்லைம்மா, அவங்க மதரு, இவங்க கிராண்ட் மதர், இவங்களுக்கு காய்ச்சல், குழந்தை பக்கத்தில் வைக்கலாமா? அது அப்படியே இருந்தாலும் குழந்தையோட அம்மா வைக்கலாமான்னு கேட்கிறேன். இல்ல, அது சரியான்ற தப்பு தானே. குழந்தையும் அம்மாவையும் அவங்க பெ- பெரியவங்க, அது குழந்தை. உங்களுக்கு வர இன்ஃபெக்ஷன் குழந்தைக்கு வந்துடக்கூடாது இல்ல. உங்களுக்கு இருக்கிற அந்த ஜுரம் இருக்குல்ல, அது குழந்தைக்கு வந்துடக்கூடாது இல்ல. பண்ணுவாங்க, செலவு எதுவும் பண்ணாங்க. நல்லா கவனிச்சுக்கிறீங்களா? கவனிச்சுக்கிறாங்களா? நல்லா கவனிச்சுக்கிறாங்க. நல்லா பாத்துக்கிறாங்களாமா? ஏ எப்போ இன்னைக்கு காலையா? இப்பதான் வந்தீங்களா? யாரு கூட அட்டண்டர் யாரும் வரல? நல்லா பார்த்து நல்லா பார்த்துங்கம்மா. டாக்டர் வந்து பார்த்தாங்களா?
ஆ சரிங்க சார், சரிங்க சார். இன்ஜெக்ஷன் பண்ணிட்டேங்க சார்.
அமைச்சரின் திடீர் ஆய்வு பொதுமக்களின் பாராட்டை பெற்று வருகின்றது.